நல்லா மொறுமொறுன்னு கடையில் கிடைக்கக்கூடிய ரவா தோசையும் அந்த பேப்பர் ரோஸ்ட்டையும் தூக்கி சாப்பிடக்கூடிய நல்லா கிறிஸ்பியான ஒரு தோசையும் அதே மாவில் நல்ல ஒரு ஸ்பா சாஃப்டான மல்லிகைப்பூ இட்லியும் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக வந்திருக்குது தோசை, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபியெல்லாம் பார்க்குறக்கு எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், இட்லியும் அவ்வளோ ஒரு ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு. அதே மாவில் ஒரு அருமையான சத்தான ஒரு இட்லி இந்த ரெசிபியை தான் பார்க்க போகிறோங்க. அதாவது தட்டைப்பயிர் வச்சு இன்றைக்கி இட்லியும் அதே மாவில் தோசையும் தான் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல நம்ம அரிசி வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாங்க. ஆர்டினரி இட்லி அரிசி தான் ஒரு கிளாஸ் எடுத்துருக்கிறேன். இதே கிளாஸில் நம்ம எடுத்தோம்னா முக்கால் பங்குக்கு நம்ம கொள்ளும் தட்டைப்பயிரும் ரெண்டும் சேர்ந்து அதே அளவுக்கு அந்த அரிசிக்கு முக்கால் பங்குக்கு அதே கிளாஸில் வரணும். இப்போ கால் கிளாஸ் வந்து கொள்ளு போட்டேன், இன்னும் அரை கிளாஸ் வந்து தட்டைப்பயிறு போட போகிறேன். இப்போ தட்டைப்பயிறு எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா ஒரு அஞ்சு மணி நேரமாவது நம்மளுக்கு ஊறணும். ஊறினதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நான் கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு உளுந்து சேர்த்திட்டு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நல்லா ஊற விட்டுறணும். ஏன்னா தட்டைப்பயிறு அந்த கொள்ளெல்லாம் நல்லா நம்மளுக்கு ஊறி வரணும். இதை ஊறினதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு அரைச்சி பாருங்கள். நம்மளுக்கு மாவு அவ்வளோ சீக்கிரத்தில் புளிக்கவும் புளிக்காது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்புமே நான் இதுலேயே போட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ ஒட்டுக்காக தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு அந்த தண்ணியவே அந்த அரிசி ஊறின தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக நான் விட்டு அரைச்சி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ கல் கழுவுற தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம இட்லி தோசை ரெண்டுமே வரணும், அதனால் ரொம்ப தண்ணி வந்து ஊற்றி கழுவக்கூடாது. அதை ஊற்றி வச்சாலும் நம்மளுக்கு மாவு சரி வராது. இப்போ இந்த அளவுக்கு இருக்கட்டும். பாருங்கள், நல்லா நான் இப்போ எடுத்து வச்சதுக்கு மாவு கொஞ்சம் புளிச்சி வந்திருக்குது. ஒரு ஏழு மணி நேரம் நம்மளுக்கு புளிச்சா போதுங்க. நல்லா காலையில் நம்ம ஆட்டி வச்சா நைட்டுக்கு வந்து ரெண்டுமே நம்ம பண்ணலாம், இட்லி தோசை. இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள் புளிச்சி வந்திருக்குது. இப்போ இட்லி நான் ஊற்றி வச்சிட்டேன். இப்போ அடுத்தது நம்ம தோசையை விட்டுக்கலாங்க. இந்த மாவை நீங்கள் ஆட்டி வச்சு நீங்கள் பண்ணி பாருங்கள், வீட்டில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக எல்லாம் சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நான் தோசையை ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா அப்படியே ப்ரௌனிஷாக பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வருங்க. இதுக்கு தகுந்த ஆயிலும் விட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியான தோசை விரும்பி சாப்பிட்றவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து மாவை வந்து நீங்கள் ஊற வச்சு இதில் செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ஒரு விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும். இது வந்து எல்லா வித ஏஜுக்காரங்களும் இந்த வந்து இந்த மாவில் வந்து தோசை, இட்லி, பணியாரம் எல்லாமே சாப்பிட்லாங்க. ஏன்னா அந்த தட்டைப்பயிரை வச்சு நம்ம சாதமோ இல்லை கூட்டோ தான் பண்ணி சாப்பிட்டுப்போம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தோசை பாருங்கள் எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக வந்திருக்கு. இட்லி அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்குதுங்க. இப்போ இட்லியை வந்து நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். அந்த இட்லி தட்டிலேருந்து எடுத்து நீங்கள் ஒரு ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுங்க.
இதையும் எடுத்து எல்லாம் சர்வ் பண்ணிக்கிறேன். இந்த தோசையும் நீங்கள் இட்லியும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு வீட்டில் ஒரே பாராட்டு மழையாக தான் இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ எல்லாம் சர்வ் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து காம்பினேஷன் சட்னி ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நான் தக்காளி தொக்கு ஆப்ஷனுக்கு தான் வச்சுருக்கேன். நீங்கள்